நண்பர்களே, இன்று வந்து புதிய காலிப்பணியிடம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான அறிவிப்பு வந்து நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து தான் காலிப்பணியிடம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வந்து நெடுஞ்சாலைத்துறையில் வந்து அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம நெடுஞ்சாலைத்துறை திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து திருப்பத்தூர் மாவட்டம் விளம்பர வேலைவாய்ப்பு அறிக்கைன்னு கொடுத்து திருப்பத்தூர் மாவட்டம் கோட்ட அலகு எல்லைக்குட்பட்டங்களில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர், அதாவது ஒரே ஒரு காலிப்பணியிடம் நிரப்பதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியினர் குறைவு பணியிடம், பணியிடத்திற்கு திருப்பத்தூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்டு தகுதி வாய்ந்த நபர்களுக்கு மட்டுமே இந்த விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. அதாவது தகுதியான நபர்களுக்கு மட்டுமே இந்த விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. அலுவலக உதவியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியில் குறைவு பணியிடம், பழங்குடியினர் தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த காலிப்பணியிடங்கள் வந்து அவங்க வந்து உள் ஒதுக்கீடின்படி பழங்குடியினர் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/9/2026 வந்து எஸ்டி வந்து 18லேருந்து 37 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அந்த காலிப்பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஊதியம் விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 58,100 வரை ஊதிய உயர்வு நிலை 1ல் கொடுக்குறாங்க. நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் வந்து தனித்தாள், அதாவது நீங்களே தனித்தாளில் தங்களோட பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி, சாதி மற்றும் இருப்பிடத்துக்கான முகவரி போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டு இருப்பிடச் சான்றிதழில் மற்றும் 2 அரசியல் பதிவு பெற்ற அலுவலர்களிடமிருந்து 4வது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ்கள், அதாவது நன்னடத்தை சான்றிதழ் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் கம்பல்சரி இணைக்க வேண்டியிருக்கும். இதற்கென தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றிதழ்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இதுக்கு வந்து எந்த வித வந்து அவங்க வந்து கொடுக்கலன்னு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பங்கள் எதுவுமே கொடுக்கல, நம்ம தான் அப்ளை பண்ணுற மாதிரி, நம்மளே சுயமாக வந்து விண்ணப்பத்தை வந்து எடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க, இதுக்கான எந்த விதமான விண்ணப்பமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட முகவரியில் வந்து நேரில் தபால் மூலமாக 23/10/2023 23ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு, அதாவது 23/10 தான் லாஸ்ட் டேட்டு. பிற்பகல் 5:45 மணிக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து கிடைக்கப்பெற வேண்டும் மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. காலதாமதமாக கிடைக்கப்பெற விண்ணப்பத்தை வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
விண்ணப்பதாரர்களுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வுக்கு வந்து நடைபெறும் நாள், இடம் ஆகியவற்றை வந்து தனித்தனியாக, அதாவது உங்களுக்கு வந்து இன்டர்வியூ லெட்ரு வரும். அந்த இன்டர்வியூ லெட்ரு வர நேரம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு 3 டிஸ்ட்ரிக் பார்க்குறோம். இப்போ வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து ஒரு திருநெல்வேலி இருக்குது, அடுத்து வேலூர் டிஸ்ட்ரிக். இப்போ வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பணிகளுக்கு தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார். நேர்முக தேர்வு நடைபெறும். நேர்முக தேர்வில் நீங்கள் என்ன மதிப்பு எடுத்திருக்கீங்களோ அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு பயணப்படி எதுவும் வழங்கப்படாது. எல்லா பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் வந்து இதுதான். விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு அசல் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் எப்போதுமே இன்டர்வியூக்கு செல்வது மாதிரி இருந்தால் அப்படின்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கம்பல்சரி கொண்டு போங்க. அதே உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வரல எந்த இடம் அப்படிங்கிற டைம் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார். திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வில் வந்து அழைக்கப்படுவாருங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து எந்த இதுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கோட்ட பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, திருப்பத்தூர். அலுவலக உதவியாளர் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. மூலமாக கூட நீங்கள் எதுவும் தவறு இருந்தால் கூட, நீங்கள் எதுவும் டவுட் இருக்குது, எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோட்ட பொறியாளர், திருப்பத்தூர். சோதனை கடந்து சுதந்திரம் அடைவோம் அப்படின்னு லாஸ்ட்டில் ரெண்டு வரி கொடுத்துருக்காங்க. இதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம தான் சுயமாக வந்து நிரப்புற மாதிரி இருக்கும். நம்மளாம் சுயமாக வந்து டைப் பண்ணி கம்ப்யூட்டர் மூலமாக கூட நீங்கள் டைப் பண்ணி அதில் என்னென்னு ஃபில்லப் பண்ணி கூட அனுப்பலாம். சரி, இதுக்கடுத்து நம்ம வந்து திருநெல்வேலி மற்றும் வேலூரை வந்து காலையில் பார்ப்போம். நன்றி. செல்லு சார்ஜ்.